ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்லோகையே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் பதினஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதையும் வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும் இந்த மாதத்தில் பார்த்த கோல்சாரத்தின் பிரகாரம் அதாவது நம்ம வந்து அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை வந்து சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட் அதாவது எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு செய்யக்கூடியது நம்ம வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து மாதத்தை சொல்கிறோம் மாதம் பறக்கிறத சொல்கிறோம் இப்போ வந்து பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாதம் இந்த கிரோதி வருஷத்தில் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம் இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் கேது அதை தவிர பார்த்த கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் அதாவது பதினெட்டாம் தேதியை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து வக்கரகதியில் கும்பத்துக்கு வந்துடுறார் இந்த மாதத்தில் செவ்வாய் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது மாத பங்குனி மாத கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரு வாரம் தான் இருக்கும் ஒரு செவ்வாய் போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் மாதம் மாறிடுறது புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போயிடுறார் ஸோ இந்த மாதத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேனா இந்த சில சில விஷயங்கள் தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்த இல்லையானால் குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம் அதை தவிர புதன் ஆரம்பத்திலையும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம் சனியும் ஆட்சி பெற்று இருக்கார் கும்பத்தில் இதனால் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்தே வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களினுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை பங்குனி அமாவாசைன்னு சொல்கிறது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே பாவையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அமா அதாவது அமாவாசைன்னு சொல்கிறோம் ஜீரோ டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருடப்பரப்பு அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது தெலுங்கு மா பேசக்கூடியவர்கள் தெலுங்கு அதாவது ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா ஆகியவா எல்லாம் வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது தெலுங்கு வருடப்பிறப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்தான சப்தமி அப்படின்றது பொ பொதுவாகவே வளர்பிறை சப்தமி ஏழாம் நாளை சப்தமி என்று சொல்கிறோம் வளர்பிறையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி இந்த சந்தான சப்தமியில் விரதம் இருந்து இருப்பார்களே ஆனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து கமல சப்தமின்னு சொல்கிறான் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின் பேர் அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரே விசேஷம் என்ன அப்படின்னா சூரியன் ஏழாவது நாளில் வந்து சப்தமியும் இது ப அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய அதாவது வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனம் இருக்கிறதுனால க சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்கிறோம் அதனால் கண்ணில் இரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி அதாவது வெள்ளிக்கிழமையில் இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது அதனால் இந்த கமல சப்தமி அன்றைக்கி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி கடவுளை தியானம் செய்து உபவாசம் இருந்து அந்த சந்தான சப்தமியை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் சேர்த்து சேவையும் ஆகும் இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது இது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்திர நாள் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் சொல்கிறது அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம் அதற்கு அடுத்த நாளான பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பௌர்ணமி பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையில் இருக்கக்கூடியது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்பொழுதுமே ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும் இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகிறது சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்ல வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையின் பெயர் இதுவரெலாம் அனுப்புங்க உங்களோட என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றத முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம் ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்த இல்லையானால் ஐம்பதுலேருந்து எழுபது விழுக்காடு பர்சன்டேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவாள்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பாள் அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பாள் புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருப்பாள் அவள் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மிதுன ராசியை சொல்லு இருப்பாள் ஆனால் கடகராசியில் இருப்பாள் அதே மாதிரி மிருக சீரேஷம்னுவா மிருகசீரேஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும் இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமா இல்லை இது விருச்சிகமான்றது மாதிரி இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால அவளுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதோட பார்த்தேன்னா லக்ன சந்தியும் வந்துருத்துல இந்த ஒரு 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 லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பாவர் சு அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதனால் இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துட்டுருக்குன்னு நினச்சிட்டு இருப்போம் ஆனால் எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுன்ட்ருக்கும் அதனால் அவளே புரியாது முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும் சரி இப்போது பங்குனி மாதம் குரோதி வருஷம் மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி பலனி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் இந்த பங்குனி மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தில் வந்து உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறார் இந்த மாத கடைசியில் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போய் நீச்சப்படுறார் நாலாம் இடத்துல போய் நீச்சப்பட்டாலும் கவலைப்பட தேவையில்லை ஏன்னா அவர் மிகவும் குறைந்த நாட்களே அந்த கடகராசியில் இருக்க போடுறது அதனால் இந்த மாதம் பார்த்த அடையானால் பங்குனி மாதத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ராசிநாதனே மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ஏதோ ஒரு பார்த்த வீட்டில் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாகியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறத விட குருவும் சுக்கரனும் அதாவது சுக்கரன் வீட்டில் குருவும் குருவின் வீட்டில் சுக்கரனும் மாறி இருக்கிறது பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கறது இதன் மூலியமாக அவர்கள் அந்தந்த இடத்தில் ஆட்சி பெறுறதுக்கு சமம் இதன் மூலியமாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்தேன்னா வெளிநாடு வெளிவோர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாட்டில் தொழில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஒரு ராசிக்கு பார்த்தோன்னா ஆறாம் இடத்துல கேது போவான் புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அதோட பார்த்தோன்னா வேலையில் ப்ரமோஷன் மூலியமாக பொருளாதார வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும் ஏன்னா ஏற்கனவே குரு உங்கள் வீட்டினுடைய ரெண்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் குருவும் சுக்கரனும் அதனால் வந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஏன்னா தனம் குடும்பம் வாக்குஸ்தானம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதும் அயனஸ் அயனஸ் ஸ்தானாதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நல்ல தூக்கம் வரும் நல்ல சிந்தனை இருக்கும் நல்ல தூக்கம் வரும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேத்து பகவான் மூலியமாக போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா குருவின் பார்வையும் கேத்து மேலே வளர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் ஏதோ பார்த்த உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி இருக்கிறது ரொம்ப விசேஷம் பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார் இந்த மாதத்தில் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் செய்யக்கூடிய தொழிலில் பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் இந்த மேஷராசிக்காரர்கள் யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடிய போலீஸு ஆர்மி இந்த நே நேவி இந்த மாதிரியான மிலிட்ரி இந்த மாதிரியான இது இதில் இருக்கிறவங்க அது தவிர ரத்த வங்கி ரத்தம் சம்பந்தமாக வியாபாரம் செய்பவர்கள் அதாவது ரத்த தான முகாம் நடத்துகிறது இந்த மாதிரி ரத்த சேமிப்பு முகாம் நடத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் மருத்துவம் அதை தவிர வந்து செங்கல் ஜல்லி மண் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த இது மருத்துவர்கள் செவிலியர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றத்தை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்தோன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கார் ஏன்னா பங்குனி மாதம் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் சூரியன் இருப்பார் அவர் அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் பரிவர்த்தனை யோகத்தில் குருவும் ஆட்சி பெற்று போகிறதுனால சூரியனோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு குழந்தைகள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் நிச்சயமாக ஒரு மேஷ ராசிக்காரர்களுக்கு அது தவிர பார்த்து குழந்தைகள் மூலியமாக சுக செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நீச்ச போட்டு போனாலும் நீச்ச பங்கம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றிலையுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வேலையின் மூலியமாக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் இவ்வளோ நாளாக வந்து வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு ப்ராஜெக்ட்டுக்குன்னு இப்போ வந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் சுக்ரனும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்குது பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் மறைவு கிடையாதுன்றது ஜோதிட சாஸ்திரம் ஏன்னா அவருடைய காரகத்துவத்தை அங்கே நல்லபடியாக பண்ணக்கூடியது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது இதன் மூலியமாக கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாகும் இம்போர்ட் எக்ஸ்போஸ் பிஸ் பிஸ்னஸில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதத்தில் அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தாலே இல்லையானால் புதன் சுக்ரன் அதை தவிர செவ்வாயினுடைய மாற்றம் சூரியனுடைய மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இருந்தாலும் சில நாட்கள் தள்ளி வைக்கணும் அப்படின்றோம் அந்த சில நாட்கள்ன்றது வந்து சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்களில் முடிஞ்ச வரலும் வெளியூர் வலி பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க புதிய முயற்சிகள் எடுக்காதீங்க ஏன்னா சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வரும்பொழுது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் எட்டாம் இடத்துல இருக்கிறது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிவாளில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டம் எப்போ வருது அப்படின்னா பத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் சந்திராஷ்டம நாட்களில் செய்ய வேண்டிய காரியங்கள் அதாவது புதுசாக ப்ராஜெக்ட் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டீர்கள் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பால் வந்து கொடுத்துட்டு போங்கும் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கடன் தொல்லை கொஞ்சம் இருக்கிறவங்க நிச்சயமாகவே கடன் தொல்லை நிச்சயமாக இருக்கும் இவாளுக்கு வந்து லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடு பண்ணுங்க யோக நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க யோக நரசிம்மரை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றதன் மூலியமாகும் செவ்வாய்கிழமை செவ்வாய்க்கிழமை யோக நரசிம்மருக்கு நெய் தீபம் போடுங்கோ பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த சிங்கப்பெருமாள் கோவில் போய்ட்டு வந்தாலும் அங்கே யோக நரசிம்மர் ஆலயம் இருக்குது அந்த ஆலயத்தில் போயிட்டு அங்கே வந்து ஒரு நெய் தீபம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் வந்த கடன்கள் எல்லாமே கம் நிச்சயமாக கம்மியாகும் அதுவும் செவ்வாய்க்கிழமையில் போங்க செவ்வாய்க்கிழமையில் முடிஞ்ச அளவுக்கு காலங்காத்தாலே போய்ட்டு வர்றது மூலியமாகும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு போய் அதாவது யோக நரசிம்மருக்கு போய் இது பண்ணிவிட்டு வர்றது பானகம் பிரசாதம் இது பண்ணுறது பிரசாதம் வைக்கிறது இதெல்லாம் வந்து பண்ண இல்லை ஆனால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அவங்களுக்கு வந்த கடன் வரக்கூடிய கடன் எல்லாமே கம்மியாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் அமைதி இருக்கக்கூடிய காலம் சுப செலவுகள் அமையும் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் எல்லாம் கைகூடும் புதிய வேலை மாற்றங்கள் கிடைக்கும் ஏற்றங்கள் கிடைக்கும் புதிய வேலையில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய பொருளாதாரம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொட்ட இடத்திலெல்லாம் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலுக்காக பார்ட்னர்ஷிப் அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும் அதாவது பார்ட்னர் மூலியமாகவும் அதாவது கூட்டுத் தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் அமைய போகிறது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்போகிறது புத்தி கூர்மையின் மூலியமாக உங்களுடைய வேலையில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அதுவும் இந்த மேஷராசிக்காரர்கள் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் அதை தவிர வந்து நர்சிங் அதை தவிர இப்போ வீடு ரியல் எஸ்டேட்டு செங்கல் ம ஜல்லி மண் ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸு இதை தவிர பார்த்த இல்லையானால் நெருப்பு சம்பந்தமாக சமையல்கலை வல்லுநர்கள் நெருப்பு சம்பந்தமான வேலைகள் செய்பவர்கள் அதை தவிர வந்து இந்த இரத்த வங்கி இந்த மாதிரியான விஷயம் மில்ட்ரி சர்வீசஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவாழ்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் வருது இந்த பங்குனி மாதத்தில் லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடும் யோக நரசிம்மரை போய் சேவிச்சிட்டு வர்றதும் அவருக்கு துளசி மாலை போட்டுட்டு வர்றதும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணுறதன் மூலியமாக உங்களுடைய கடன் சுமை பிணி எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு